கார்த்திக் ரேவதி சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சந்திரா எப்படியாவது இந்த கார்த்தியோட விரதத்தை முடிச்சு வச்சே ஆகணும், இல்லைன்னா அக்கா கிட்ட சந்தேகத்தை கிளப்பி இவ தான் அபிராமி அம்மாவோட பையன்னு சொல்லணும். எனக்கு ரெண்டில் ஒன்று நிரூபித்து காட்டியே ஆகணும்னு நினச்ச சந்திரா நான்வெஜ் ஆர்டர் பண்ணுறாங்க. பல வாழை இலை போட்டு விருந்துக்கு பரிமாறுறாங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களும் சாமுண்டீஸ்வரி வீட்டில் இருக்கிற அத்தனை பேருமே உட்காந்து சாப்பிட்லான்னு உட்காந்துருக்காங்க. அப்போ தான் கார்த்தி உள்ளே வராங்க. வந்ததும் கார்த்தியை பார்த்துட்டு, அடடே டிரைவர் மாப்பிள்ளை இப்போ தான் வரீங்களா, வாங்க நீங்களும் எங்களோட ஒன்றா வந்து உட்காந்து சாப்பிடுங்கிறாங்க சந்திரா. இல்லை எனக்கு பசி இல்லை, நான் இப்போ தான் சாப்பிட்டேன், வேண்டான்னு சொல்கிறாங்க கார்த்தி. அது எப்படி இன்றைக்கி நான்வெஜ் விருந்து இங்கே சாப்பிடாம நீங்கள் எப்படி வெளியில் சாப்பிட்ருப்பீங்க, நீங்கள் கொஞ்சமாச்சும் சாப்பிட்டு தான் ஆகணுங்கிறாங்க சந்திரா. சாமுண்டீஸ்வரி சொல்லி பார்க்குறாங்க, வேண்டாம் விடு சந்திரா, அவர் தான் பசி இல்லைன்னு சொல்கிறாருல, அப்புறமா சாப்பிட்டுக்கிட்டோம் விடுங்கிறாங்க. இல்லைக்கா நம்மளோட நான் உட்காந்து சாப்பிடணுமல்ல, புது மாப்பிள்ளையெல்லாம் வந்திருக்காங்க, கூட உட்காந்தாத்தாக்கா மரியாதையாக இருக்கும் அப்படின்னு சந்திரா சொல்லுவோம். ஆமாம் மாப்பிள்ளை இவ சொல்கிறது சரிதான், நீங்களும் வாங்க உட்காந்து சாப்பிடுங்கிறாங்க. இல்லத்தை எனக்கு பசி இல்லைங்கிறாங்க. அப்போ ராஜராஜன் புரிஞ்சுக்கிட்டு, இதை பாரு சந்திரா, மாப்பிள்ளைய வற்புறுத்தாத, அவருக்கே சாப்பிடணும்னு தோணா சாப்பிடுவாங்கல்லங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, நீங்கள் ஒன்றும் அவருக்காக சப்போர்ட் பண்ணாதீங்க அக்கா. அதாவது குடும்பத்தில் யாராவது இறந்துருந்தா பதினெட்டு நாளைக்கு சாப்பிட மாட்டாங்க, அதுதான் நான் சொன்னா தான் நீ கேட்கவே மாட்டியே, அபிராமி செத்ததுனால தான் இவன் விரதம் இருக்காக்கா, இப்போவாது நீ புரிஞ்சுக்கோங்கிறாங்க சந்திரா. அப்படியெல்லாம் எதுவும் இல்லைன்னு சொல்கிறாங்க கார்த்தி. அப்படின்னா நீ வந்து சாப்பிடுவா, சாப்பிட்டு நிரூபிச்சு காட்டுங்கிறாங்க சந்திரா. ஏ சந்திரா, உனக்கு வேறு வேலையே இல்லையா, பேசாமல் இருக்க மாட்டியாடி, அதுக்கு இவருக்கு என்ன சம்மந்தம், ஏண்டி இவர் மேலே தேவையில்லாமல் நீ சந்தேகப்பட்டுக்கிட்டே இருக்கிறேன்னு கேட்குறாங்க சாமுண்டீஸ்வரி. என்னக்கா எப்போ பார்த்தாலும் நான் சொல்கிறத நீ நம்ப மாட்டேங்கிற, அப்போ உன் டிரைவர் மாப்பிள்ளை சொல்கிறத நீ நம்புவியா? அவன் நல்லவனாக இருந்தால் இப்போ வந்து சாப்பிட்ருக்கணுமில்ல, நம்மளோட வந்து உட்கார சொல்லுக்கா, சாப்பிட சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ரேவதி தடுமாறுறாங்க. சே இந்த சித்திக்கு வேறு வேலையே இல்லையா, பாவ ராஜா, என்ன சொல்லி எப்படி தப்பிப்பாரு ஒன்றும் புரியலையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது, என்ன டிரைவர் மாப்பிள்ளை நாங்களும் மாற்றி மாற்றி கூப்பிடுறோம், நீங்கள் வந்து உட்காந்து சாப்பிட வேண்டியதானே, இன்னும் என்ன யோசனை அப்படின்னு சந்திரா கேட்குறாங்க. கார்த்தி அவங்க அம்மா இறந்தபோது சொன்னதை நினச்சி பார்க்குறாங்க. கார்த்தி, நீ இங்கே என்ன நினச்சி வந்தியோ அது நல்லபடியாக நடக்கணும்ப்பா, என்னால் எந்த காரியம் கெட்டுடக்கூடாது, ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்த்து வச்சு எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்ப்பா, அப்போ தான் என் ஆத்மா சாந்தி அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி அம்மா இறந்துடுறாங்க. இதை நினச்சி பார்த்தா கார்த்தி மனம் கலங்கி நிற்கிறாங்க. எந்த விஷயத்துலையும் நீ தோற்று போயிடக்கூடாது, ஜெயிக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு செத்ததை நினச்ச கார்த்தி பேசாமல் அமைதியாக நின்றுட்டே இருக்காங்க. சந்திரா வற்புறுத்தி கூப்பிட்டுட்டே இருக்கிறாங்க. சாமுண்டீஸ்வரியும் சந்திராவோட தொந்தரவு தாங்க முடியாமல், மாப்பிள்ளை நீங்கள் வந்து ஒரு வாயாவது சாப்பிடுங்க, அப்போ தான் இவ வாயை அடைக்க முடியும், வாங்க மாப்பிள்ளைங்கிறாங்க. ஈஸ்வரி அவர் தான் வேண்டான்னு சொல்கிறாருல, திரும்ப திரும்ப அவர் ஏன் இப்படி வற்புறுத்துறீங்கன்னு கேட்குறாங்க ராஜராஜன். எங்க நீங்கள் சும்மா இருங்க, இவளுக்கு என்னமோ ஆயிப்போச்சு, இவ இப்படி அதாங்க வற்புறுத்துவா, மாப்பிள்ளை வந்து ஒரு ரூபாய் சாப்பிட்டாருன்னா எந்த பிரச்சனையும் இருக்காதுங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. வற்புறுத்தி கார்த்தியை கூப்பிட்டுட்டு இருக்கும்போது மயில் வாகனத்துக்கு ஒரு ஃபோன் வருது. ஃபோனை எடுத்து அட்டன் பண்ணி பேசுனதும், ஐயோ இந்த சாப்பாட்டை யாரும் சாப்பிட்றாதீங்கன்னு சொல்கிறாங்க மயில் வாகனம். இப்போ தான் கேட்ரிங்லேருந்து ஃபோன் வந்துச்சு, இந்த சாப்பாட்டில் பல்லி விழுந்திருக்குதுன்னு சொல்கிறாங்க மயில் வாகனம்.
இதையெல்லாம் யாருனாலையும் நம்ப முடியல. என்னது கேட்ரிங்ல இவ்வளோ அசால்ட்டாவாக இருப்பாங்கன்னு கேட்குறாங்க சாமுண்டீஸ்வரி. சந்திரா இது பொய்ன்னு நினச்சிக்கிட்டு, ஓஹோ சின்ன சகலிக்காக பெரிய சகலை பொய் பேசி சமாளிக்கிறீங்களோ, ஹோட்டல்லேருந்து பெரிய பள்ளி விழுந்துருச்சுன்னு சொன்னாங்க அத்தை, இதை யாரும் சாப்பிட்றாதீங்கன்னு சொல்கிறாங்க மயில்வாகனம். மாப்பிள்ளை உண்மைத்தான் சொல்கிறீங்களான்னு கேட்குறாங்க சாமுண்டீஸ்வரி. ஐயோ ஆமாத்தே, நான் எதுக்கு பொய் சொல்ல போகிறேன், இப்போ தானே ஹோட்டல்லேருந்து எனக்கு ஃபோன் வந்துச்சு, இந்த சாப்பாட்டு சாப்பிட்டுருந்தா நமக்கு எல்லாத்துக்கும் என்ன ஆயிருக்கும், இவ்வளோ கேர்லெஸ்ஸாக இருப்பாங்கன்னு திட்டிக்கிட்டே இருக்காங்க. அப்போ ரோஹிணி துர்கா இவங்க எல்லாரும் அப்பா நல்ல வேலை நம்ம யாரும் சாப்பிடல நல்லதாக போச்சுங்கிறாங்க. இப்போ கூட மாமனார் தான் நம்ம பொழைச்சிருக்கோம், அவர் சாப்பிட லேட் பண்ணதுனால தான் நம்ம எல்லாரும் பொழைச்சோன்னு சொல்கிறாங்க சுவாதி. அதை பார்த்துட்டு கேலியா கிண்டலாக கைதட்டிட்டு இருக்கிறாங்க சந்திரா. சின்ன மாப்பிள்ளையை காப்பாத்துறதுக்காக பெரிய மாப்பிள்ளை அப்படியே அழகாக பொய் சொல்கிறாருன்னு சொல்கிறாங்க. ஐயோ நான் காப்பாத்துறதுக்காகலாம் பொய் சொல்லலை, ஹோட்டல்லேருந்து உண்மையிலுமே எனக்கு ஃபோன் வந்துச்சுங்கிறாங்க மயில்வாகனம். அக்கா இது பக்காவாக ட்ராமா பண்ணுறாங்கக்கா, இதையெல்லாம் நம்பாத, சின்ன மாப்பிள்ளையும் பெரிய மாப்பிள்ளையும் ரொம்ப க்ளோஸ் ஆச்சுல்ல, அதனால தான் இவங்க ரெண்டு பேரும் நம்மக்கிட்ட நடிக்கிறாங்கங்கிறாங்க சந்திரா. மயில் வாகனம் சத்தியமே பண்ணுறாங்க, சத்தியமாக போன் வந்துச்சு என்னை நம்புங்கன்னு சொல்கிறாங்க. ஏண்டி மாப்பிள்ளை தான் இவ்வளோ தூரம் சொல்கிறாரு, இந்த சாப்பாடு தான் அப்படி சாப்பிடாட்டி என்னன்னு கேட்குறாங்க சாமுண்டீஸ்வரி. சந்திரா யோசிக்கிறாங்க, கோயிலில் கூட இப்படித்தானே அந்த சாப்பாட்டில் விஷம் கலந்துருக்குன்னு சொல்லும்போது அந்த விஷமெல்லாம் கலரில் அது நான் சாப்பிட்டு காட்டுறேன்னு அந்த கார்த்தி பையன் சாப்பிட்டு காட்டினானே, அதே மாதிரி நம்ம இந்த சாப்பாட்டை சாப்பிட்டு காட்டிடுவோம், அப்போவாவது நம்ம அக்கா நம்மளை நம்புவாங்களான்னு பார்க்கலான்னு நினச்சிட்டு சந்திரா அந்த சாப்பாட்டை சாப்பிட்றாங்க. அக்கா யாரோ என்னமோ சொல்லுங்கள், இவங்க எல்லாம் பண்ணுறது ட்ராமாக்கா, இந்த சாப்பாட்டை நான் தைரியமாக சாப்பிட்றேன் பாருன்னு சந்திரா அந்த நான்வெஜ் சாப்பாடு சாப்பிட்றாங்க. அவங்க சாப்பிட்றத பார்த்துட்டு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களும் சம்மந்தியே சாப்பிட்றாங்க, நம்மளுக்கு என்ன நாமளும் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி மாப்பிள்ளை அப்பா அம்மா எல்லாரும் சாப்பிட்றாங்க. சந்திரா நீ என்ன பண்ண போற, பள்ளி விழுந்த சாப்பாட்டை நீ போய் சாப்பிட போறியே, உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கான்னு கேட்குறாங்க சாமுண்டீஸ்வரி. அக்கா பள்ளி விழுந்திருக்குதுன்னு சொன்னதெல்லாம் பொய்க்கா, இந்த வீட்டு பெரிய மாப்பிள்ளை பொய் சொன்னாருன்னு நான் நிரூபிக்க போறேன் பாருன்னு சொல்லிட்டு சந்திரா அந்த சாப்பாட்டை சாப்பிட்றாங்க. ஆள் ஆளுக்கு சாப்பிட வேண்டாம்னு சொல்றாங்க. என்ன சித்தி ஏன் இப்படி பிடிவாதம் பிடிக்கிறீங்க, சாப்பிட வேண்டாம்னா விட்டுற வேண்டியதான்னு கேட்குறாங்க ரேவதி. இதை பாரு நான் சாப்பிட்டு எனக்கு எதுவும் ஆகலையில, எல்லாரும் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றாங்க சந்திரா. ரேவதி கார்த்தியை பார்க்குறாங்க. நல்ல வேளை கார்த்தியை கடவுள் காப்பாத்திட்டாரு, இல்லைன்னா கார்த்திக்கு தான் பிரச்சனையா இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கும்போது இங்கே சந்திராவுக்கும் புதுசாக வந்திருக்கிற மாப்பிள்ளை குடும்பத்தாருக்கும் வயிற்று வலி எடுக்குது. ஐயோ பள்ளி விழுந்தது நிஜம்தான் போல இருக்கு, எனக்கு வயிற்று கலக்குதே, வயிற்றை வலிக்குதே, என்னை காப்பாத்துங்கன்னு சொல்லி அலறாங்க. ஐயோ உங்களை நம்பாம நாங்கள் சாப்பிட்டது பெரிய தப்பாக போச்சு, எங்களுக்கு வயிற்று வலிக்குது, எங்களையும் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போங்கன்னு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களும் அலறாங்க. அக்கா என்னை உடனே ஆஸ்பத்திரி கூட்டி போய் காப்பாத்துக்கான்னு கெஞ்சுறாங்க சந்திரா. எல்லாத்தையும் ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போயிடுறாங்க சாமுண்டீஸ்வரி. இங்கே மயில் வாகனம் பார்த்து பரிதாபப்படுறாங்க. ஐயோ சின்னத்தைக்கு சொன்னால் கேட்குறாங்களா, சொல்ல சொல்ல கேட்காம இப்படி வந்து ஹாஸ்பிட்டலில் படுத்து கிடக்குறாங்களேன்னு பார்த்து பரிதாபப்படுறாங்க. சாப்பிட்டுங்க எல்லாரும் மயக்கத்தோட கிடக்குறாங்க. அப்போ தான் ஒவ்வொருத்தராக கண்ணு முழிச்சு பார்க்குறாங்க. அக்கா நான் எங்கே இருக்கேன், ஆஸ்பத்திரியிலையாங்கிறாங்க. ஆமாம் நீங்கள் ஆஸ்பத்திரியில் தான் இருக்கிறீங்க, உங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆயிருந்தா இந்நேரம் பேன்னு போயிருப்பீங்க, இப்போ பொழைச்சிக்கிட்டீங்கிறாங்க மயில் வாகனம். ஓஹோ உங்களுக்கு அவ்வளோ கிண்டலாக தெரியுதாங்கிறாங்க சந்திரா. சொல்ல சொல்ல கேட்காம அந்த சாப்பாட்டை சாப்பிட்டு எல்லாம் இப்போ என்னாச்சு பாருங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. நான் தான் அவ்வளோ தூரம் சொன்ன நல்லா சாப்பிடாதீங்க, கொஞ்சமாச்சும் காது கொடுத்து கேட்டிருந்தா உங்களுக்கு இந்த நிலைமை வந்திருக்குமான்னு கேட்குறாங்க மயில் வாகனம். அக்கா இதில் ஏதோ சதி இருக்குதுக்கா, என்னோட பெரிய மாப்பிள்ளையும் சின்ன மாப்பிள்ளையும் என் மேலே கோபத்தை வச்சுக்கிட்டு தான் இப்படி ஏதோ சதி பண்ணிட்டாங்கக்கா, இதை நம்புங்கிறாங்க. ஏ முதல்ல வாய் மூடி, இந்த மாதிரி நேரத்தில் கூட மாப்பிள்ளைய குறை சொல்கிற, அது எப்படிடி வாய் கூசாமல் அவர் மேலேயே குறை சொல்லிட்டு இருக்கிற, மேலே பாரு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை சேர்ந்து ஆஸ்பத்திரிக்கு வர மாதிரி ஆயிப்போச்சு. உங்களும் ஒவ்வொருத்தராக மயக்கம் தெளிஞ்சு எழுந்திரிச்சு உட்கார்றாங்க. என் தங்கச்சினால தான் உங்களுக்கு இந்த நிலைமை வந்துருச்சு, என்னையும் மன்னிச்சிடுங்கன்னு கேட்குறாங்க சாமுண்டீஸ்வரி.
ஐயோ பரவாயில்ல விடுங்க மேடம், அவங்க என்ன வேணும்னாவா செஞ்சாங்க, அவங்க தெரியாம தானே சொன்னாங்க, அவங்களும் இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்க, நாம எதுக்கு தப்பாக நினைக்கணுங்கிறாங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க. ஆமாம் சார் உங்களுக்கு ரொம்ப பெரிய மனசுங்கிறாங்க மயில் வாகனம். அக்கா நாங்கள் கண்ணு முழிச்சிட்டு வீட்டுக்கு போகலாமான்னு கேட்குறாங்க சந்திரா. ஏ ட்ரிப்ஸ் இன்னும் ஏறிக்கிட்டு இருக்குது, அதுக்குள்ளே எப்படி வீட்டுக்கு போவேன், நீ முதல்ல இரு சாம இரு, டாக்டர் அம்மா வந்து பார்க்கட்டுங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. டாக்டர் அம்மா ஒவ்வொருத்தரையாக விசாரிச்சுக்கிட்டு வராங்க. அப்போ கடைசியாக சந்திராவே வந்து இப்போ எப்படிம்மா இருக்குதுன்னு கேட்குறாங்க. அதெல்லாம் இப்போ பரவாயில்ல நல்லா இருக்குது. ஆமாம் நாங்கள் சாப்பிட்ட சாப்பாட்டில் என்ன கலந்துருந்ததுன்னு கேட்குறாங்க சந்திரா. நீங்கள் சாப்பிட்ட சாப்பாட்டில் பள்ளி தாமா விழுந்திருந்தது, பள்ளி விழுந்த சாப்பாடு தான் நீங்கள் சாப்பிட்ருக்கீங்க, அதான் உங்களுக்கு ஒத்துக்கலைங்கிறாங்க. கரெக்டான நேரத்தில் ஹாஸ்பிட்டலில் கொண்டு வந்து சேர்த்துனதுனால நீங்கள் தப்பிச்சிங்க, இல்லைன்னா உயிருக்கே ஆபத்தாயிருக்கும். நல்லா சொல்லுங்கள் டாக்டர், ஹோட்டல்காரங்க எங்களுக்கு அப்போவே ஃபோன் பண்ணி யாரும் சாப்பிட்றாதீங்கன்னு சொன்னாங்க. நானும் இவங்க கிட்ட தலையால் அடிச்சுக்கிட்ட சாப்பிட்றாதீங்கன்னு, ஆனால் இவங்க எங்கே கேட்டாங்க, இவங்க சொன்னபடி கேட்காம சாப்பிட்டாங்க. இவங்க சாப்பிட்டது மட்டும் இல்லாமல் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களையும் வற்புறுத்தி சாப்பிட சொன்னாங்க. பாருங்களேன் இப்படி எல்லாரும் ஆஸ்பத்திரியில் வந்து படுத்திருக்கும்படி ஆகி போச்சுங்கிறாங்க மயில்வாகனம். சரி விடுங்க மாப்பிள்ளை, இதை பற்றி பேசி என்ன ஆக போகுதுன்னு சாமுண்டேஸ்வரி சொல்லிட்டு டாக்டர் அம்மா கிட்ட இவங்களை டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிட்டு போகலாமாங்கிறாங்க. இவங்களுக்கு இனிமேல் எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் கூட்டிகிட்டு போகலான்னு சொல்கிறாங்க டாக்டர். பாருமா வயிறெல்லாம் ரொம்ப புண்ணாக இருக்குது, அதனால குளிர்ச்சியாக சாப்பிடுங்க, காரம் புளிப்பெல்லாம் எதுவும் சேர்த்திடாதீங்கன்னு சொல்லிட்டு போகிறாங்க டாக்டர். சந்திராவும் சரின்னு கேட்டுக்கிறாங்க. சம்மந்திமா எங்களுக்கும் நல்லா இருக்கு, நாங்கள் இங்கேருந்து இப்படியே கிளம்பிக்கிறோங்கிறாங்க மாப்பிள்ளை வீட்டில். சரி கிளம்புங்க, நிச்சயதார்த்த தேதியிலே நிச்சயத்தை வச்சுக்கலாங்கிறாங்க சாமுண்டேஸ்வரி. அந்த இடத்துல அசம்பாவிதம் நடந்துருச்சு, அதுக்கு மன்னிச்சுக்கோங்கன்னு சாமுண்டீஸ்வரி மன்னிப்பு கேட்குறாங்க. அதனால என்னம்மா பரவாயில்ல விடுங்கன்ட்டு போகிறாங்க. சந்திராவை பார்த்து பத்திரமா வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துருங்க மாப்பிள்ளைன்ட்டு போகிறாங்க. மயில் வாகனம் சின்னத்தை இனிமே சொன்னபடி கேட்டு இருங்கங்கிறாங்க. டேய் முதல்ல வாயை மூடு, ஏதோ ஒரு தடவை ஸ்லிப் ஆயிடுச்சு, அதுக்காக எனக்கு எப்போ பார்த்தாலும் புத்திமதி சொல்லுவியான்னு கேட்குறாங்க சந்திரா. ஆமாம்மா திருடினா பார்த்து திருந்தா விட்டா திருட்டை ஒழிக்க முடியாது. சரி சரி நான் போய் பில்லை கட்டிட்டு வரேன், நீங்கள் ரெடியாக இருங்கன்ட்டு போகிறாங்க. மயில் வாகனம் அந்த பக்கம் போனதும் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க இந்த பக்கம் வந்து சந்திரா கிட்ட பயந்து போயிட்டோன்னு சொல்கிறாங்க. ஏன் பள்ளி விழுந்த சாப்பாட்டை சாப்பிட்டதுனால பயந்துட்டீங்களான்னு கேட்குறாங்க. அது இல்லைம்மா எங்கே இப்படி அபசகுணம் ஆயிடுச்சேன்னு கல்யாணத்தை நிறுத்திடுவாங்களோன்னு நாங்கள் பயந்துக்கிட்டோங்கிறாங்க. அப்படியே இந்த கல்யாணத்தை நிறுத்துற சூழ்நிலை வந்தாலும் நான் விட மாட்டேன் அக்கா, அப்படியெல்லாம் பண்ண மாட்டேன், நீங்கள் தைரியமாக இங்கே இருக்கிற தைரியத்தில் தான் நாங்கள் இருக்கோங்கிறாங்க. அதெல்லாம் எந்த பிரச்சனையும் வராது, நான் பார்த்துக்கிறேன் விடுங்கிறாங்க சந்திரா. சின்னத்தை பில் கட்டியாச்சு போகலாமான்னு கேட்குறாங்க மயில் வாகனம். நாங்களும் இங்கேருந்து கிளம்புறோங்கிறாங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க. ஏன் இன்னொரு தடவை இருந்து விருந்து சாப்பிட்டு போங்கங்கிறாங்க. ஐயோ ஆளை விடுங்கடா சாமின்ட்டு அவங்க அங்கேருந்து ஒட்டம் பிடிச்சிடுறாங்க. இங்கே நவீன் துர்காவுக்காக காத்திருக்கிறாங்க. துர்கா நவீனை பார்த்ததும் ஓடி வந்ததும் அவங்க பிரச்சனையை சொல்கிறாங்க.
எனக்கு
ஏற்கனவே பொண்ணு பார்த்துட்டு போன மாப்பிள்ளை எங்கள் வீட்டுக்கு வந்து இப்போ நிச்சயதார்த்தம் பண்ணுறதுக்கு நாள் குறிச்சிட்டாங்க. இன்னைக்கு தான் நாள் குறிச்சாங்க, வர பதினெட்டாம் தேதி எனக்கு நிச்சயதார்த்தம் நடக்க போகுதுடா. துர்கா இதை கேட்கும்போது எனக்கு கஷ்டமா இருக்கு, கட்டின பொண்டாட்டிக்கு வேற ஒருத்தவங்க கூட நிச்சயதார்த்தம் நடத்த போறாங்களேன்னு நினைக்கும் போது அவ்வளவு கோவம் ஆத்திரம் வருது.
ச்சே
இதை நினைக்க பார்க்கும்போது எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு துர்காங்கிறாங்க நவீன்.
இதெல்லாம்
என்னால் ஏற்றுக்கவே முடியலைங்கிறாங்க. உன்னாலேயே முடியல, அப்போ எனக்கு எப்படி இருக்கும் நினைச்சு பாருங்கிறாங்க துர்கா. நிச்சயதார்த்தம்னா அவனும் நானும் ஒன்றா நிற்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் மோதிரம் மாற்றிக்கணும், மாலை மாற்றிக்கணும், அப்படியெல்லாம் நடக்குமேன்னு நினைச்சா எனக்கு தலை சுத்துது.
அப்படி
இதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு நான் கடவுளை வேண்டிக்கிட்டு இருக்கேன்.
நீ
ஒன்று எதுக்கும் கவலைப்படாத துர்கா, கார்த்தியை பற்றி எனக்கு நல்லா தெரியும், அவர் சொன்னதை நிச்சயமா செய்வார்.
துர்காவுக்கு
சந்தேகமா இருக்கு, எது கார்த்தியா, கார்த்தினா யாருன்னு கேட்குறாங்க. ஐயோ நான் கார்த்தி நான் சொன்னேன், ராஜாவை தான் நான் அப்படி சொல்லிட்டேன்னு சொல்கிறாங்க நவீன். எனக்கு கார்த்தின்னு ஒரு ஃப்ரெண்ட் இருக்கான், அவன் ஞாபகமாக நான் ராஜாவை பற்றி அப்படி சொல்லிட்டேங்கிறாங்க, சமாளிக்கிறாங்க. நிறைய பேர் லிமிட்டு தாண்டியே கல்யாணம் ஆகாமலேயே சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம கல்யாணம் ஆகியும் ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கோமே நவீன், உன்னை பிரிஞ்சிருக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதுன்னு அழுகுறாங்க துர்கா. நீ எதுக்கும் கவலைப்படாத துர்கா, எல்லாம் பார்த்துக்கலாம் விடுங்கிறாங்க நவீன். ஆறுதலா துர்கா நவீன் தோள் மேலே சாஞ்சுக்கிறாங்க. நவீன் துர்கா ரெண்டு பேரும் என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது கரெக்டாக சந்திரா அந்த வழியாக வந்துடுறாங்க. காருக்கு முன்னாடி ஒருத்தர் வந்து ஆக்சிடென்ட் பண்றாங்க. அந்த நேரம் பார்த்து காரை நிறுத்துறாங்க. அப்ப சந்திரா அந்த பக்கம் திரும்பி பார்க்கும்போது நவீன் துர்கா ரெண்டு பேரும் ஒருத்தர் தோள் மேல ஒருத்தர் சாஞ்சிருக்கிறத பாத்துறாங்க. நவீன் தோள் மேல துர்கா சாஞ்சிருக்கா. இவங்க ரெண்டு பேரும் இருக்கிற நெருக்கத்தை பார்த்தா ரெண்டு பேரும் இருக்கிற நெருக்கத்தை பார்த்தா ரெண்டு பேரும் லவ் பண்ணுவாங்க போல இருக்கு. அப்போ அன்னைக்கு நைட்டு சுவரேறி குதிச்சு வந்தானே, அப்போ இவ தான் இவனை மறைச்சு வச்சிருந்திருப்பா போல இருக்குது. எல்லாருமா சேர்ந்து கேட்கும்போது ஒண்ணுமே தெரியாத மாதிரி நடிச்சல்ல, வீட்டுக்கு வரட்டும் பேசிக்கிறேன்ட்டு போறாங்க சந்திரா. மயில் வாகனம் பாக்குறாங்க. என்னது எலியும் பூனையுமா இருந்தவங்க ராசி ஆயிட்டாங்களா? அத்தை என்னடானா இந்த துர்காவுக்கு கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் இப்படி ராசியா இருக்கிறத பார்த்தா பெரிய பிரச்சனை ஆயிடுமே, என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறாங்க மயில் வாகனம். மயில் வாகனம் நினைக்கிறாங்க, நல்ல வேளை சின்னத்தை பார்க்கல, பார்த்துருந்தாங்கன்னா அப்படியே அத்தைக்கிட்ட போய் பத்தி வச்சிருப்பாங்க. சரி, இந்த பிரச்சனைக்கு என்னதான் முடிவெடுக்கிறதுன்னு தெரியலையே, சரி போய் நம்ம கார்த்திகிட்ட சொல்லலான்ட்டு போறாங்க மயில் வாகனம்.
நவீன் துர்கா கிட்ட சொல்கிறாங்க, இதை பார் துர்கா, நீ ஒன்றும் கவலைப்படாத, எல்லாம் கார்த்தி பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்காருல்ல, நிச்சயமாக அவர் நம்ம ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வைப்பார், நீ கவலைப்படாதேங்கிறாங்க. அந்த நம்பிக்கையில் தாங்க நானும் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க துர்கா. சிவனாண்டி கெட்ட எண்ணத்தோட வாழைத்தோப்புக்குள்ள வர்றாங்க. எங்கே அவளை காணவே, அன்னைக்கு பார்த்தனே அவளை அவ்வளோ பார்க்குறக்கு அம்சமாக இருந்தாளே, அவள் எங்கள் கண்ணில் பட்டா நல்லாயிருக்கும். அன்னைக்கு தொட போகும்போது அந்த சாமுண்டீஸ்வரி மகவரை வந்து தடுத்துட்டா. மைதிலியை தான் தேடிக்கிட்டு போகிறாங்க முத்துவேலு. இன்னைக்கு மட்டும் என் கண்ணில் பட்டா நிச்சயமாக அவளை நான் விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தேடிக்கிட்டு போகிறாங்க. மைதிலி கலக்கத்தை எடுத்து களை வெட்டிட்டு இருக்கிறாங்க. அப்போ முத்துவேல் பின்னாடி போய் அவங்க தோலை தொட்டுறாங்க. திரும்பி பார்த்தா மைதிலிக்கு சரியான கோபம் ஆத்திரம் வருது. ஏண்டா பொம்பளைங்கன்னா ஏன்டா இப்படி அலையிறீங்க?
அன்னைக்கு
அந்த ரேவதி உன்னை திட்டுனாலே செருப்பால் அடிக்காத குறையா பேசி தீர்த்தல்ல, இன்னும் அவனுக்கு புத்தி வரல, ஏன்டா பொம்பளைகள் கண்டா இப்படி அலையிறீங்க, மரியாதை இங்கிருந்து போயிடுன்னு சொல்லி மைதிலி சொல்லவும், ஏ என்னடி என்னையவே கை நீட்டி மிரட்டுறியா, உன்னை சும்மா விட மாட்டேன் மைதிலி கிட்ட பம்பு பண்ணிட்டு இருக்காங்க. மைதிலியும் முடிஞ்ச வரைக்கும் அவங்க கிட்ட போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏய் நான் ஆசைப்பட்ட பொண்ணை இது வரைக்கும் அடையாம விட்டதில்லை, வாடி முதல்ல அப்படின்னு வலுக்கட்டாயமா மைதிலி இழுக்கிறாங்க. மைதிலியும் போராடிக்கிட்டு இருக்காங்க.
ஜானகி அம்மா
சத்தம் கேட்டு திரும்பி பார்க்குறாங்க. மைதிலியும் முத்துவேல் இழுத்துட்டு போறதை பார்த்ததும் காப்பாத்துறதுக்கு ஓடி வராங்க. ஜானகி அம்மாவை அப்படி தள்ளி விட்டுட்டு போறாங்க முத்துவேலு. ஜானகி அம்மா அந்த பக்கம் போய் விழுகுறாங்க. ஐயோ இப்போ என்ன பண்றதுனே தெரியலையேன்னு ஜானகி உடனே ரேவதிக்கு ஃபோன் பண்ணி, ரேவதி அந்த சிவனாண்டியோட சித்தப்ப முத்துவேலு மைதிலியை கைப்பிடிச்சு இழுத்துக்கிட்டு போறான், எப்படியாவது காப்பாத்துங்கன்னு சொல்லி ஃபோன் பண்ணி சொல்றாங்க. அம்மாடி ரேவதி, இந்த ஊர்ல எனக்கு உன்னை விட்டா யாருமே தெரியாது, தயவுசெய்து எப்படியாவது என்னோட மருமகளை காப்பாத்துங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க ஜானகி அம்மா. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா, நான் இருக்கேன் பார்த்துக்கிறேங்கிறாங்க ரேவதி. ரேவதி கார்த்திகிட்ட போய் ஜானகி அம்மாவை முத முத பார்த்தது, அவங்க கையை குணப்படுத்தினது, இதை பற்றியெல்லாம் சொல்லிட்டு அவங்க மருமக மைதிலி நம்ம தோட்டத்தில் தான் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, இந்த முத்துவேல் போய் அவங்க கையை பிடிச்சி இழுத்துட்டு போயிட்டானா, எப்படியாவது போய் அவங்க மருமகளை காப்பாற்று கார்த்தின்னு கேட்குறாங்க ரேவதி. ஓ அப்படியா, பேர் என்ன சொன்ன அப்படின்னு கேட்குறாங்க கார்த்தி. மைதிலிங்கிறாங்க.
ஓஹோ சரி அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி அந்த தோட்டத்துக்கு போகிறாங்க.
மைதிலியை
இழுத்துக்கிட்டு போய் முத்துவேல் சொல்கிறாரு, அன்னைக்கே தோட்டத்தில் பார்க்கும்போது உன்னை அடைஞ்சே ஆகணும்னு நினச்சேன், அந்த ரேவதி வந்து உன்னை காப்பாற்றிட்டா, ஆனால் இன்னைக்கு உன்னை காப்பாற்றுறதுக்கு யாருமே வரமாட்டாங்கன்னு சொல்லிக்கிட்டு முத்துவேல்கிட்ட மைதிலி போராடுறாங்க. கரெக்டாக கார்த்தி வந்ததும் அப்படியே முத்துவேலை ஓங்கி சடார்னு ஒரு அடி கொடுக்குறாங்க. அந்த பரம் போய் விழுகுறாங்க முத்துவேலு.
நீங்கள் இங்கே
எப்போ வந்தீங்கன்னு கேட்குறாங்க. நான் மட்டும் வரல, அத்தையும் வந்திருக்காங்க, வீட்டுக்கு வாங்க சௌகரியமாக பேசிக்கலாம்னு சொல்கிறாங்க மைதிலி. அதுக்கு முன்னாடி இவன் பேரில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்க, உள்ள தள்ளிடலாங்கிறாங்க கார்த்தி.
பிடிச்சு
சரிங்கிறாங்க மைதிலி. கையோடவே கார்த்தியே இழுத்துக்கிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைக்கிறாங்க. என்ன பிரச்சனைன்னு கேட்கும்போது இவங்க கிட்ட இவன் தப்பாக நடந்துக்கிட்டான், அதான் இழுத்துட்டு வந்தேங்கிறாங்க கார்த்தி. அப்படின்னா ஒரு பேப்பரும் பேனாவும் எடுத்து இவங்க பேரில் கம்ப்ளைண்ட் எழுதி கொடுங்கிறாங்க இன்ஸ்பெக்டர். ஏ இந்த வயசில் இப்படியே நடந்துக்குவே, இவனை எல்லாம் ராடம் கட்டினா தான் சரியாக இருக்கும், கான்ஸ்டபிள் இவனை உள்ளே தூக்கி வைங்கிறாங்க. முத்துவேலை இழுத்துக்கிட்டு போய் லாக்கப்பில் போடுறாங்க. முத்துவேல் கார்த்திகிட்டே சவால் படுறாங்க, என்னைவா தூக்கி லாக்கப்பில் வைக்கிற, உன்னை ஒரு நாள் உண்டு இல்லைன்னு பண்ண போகிறேன் பாருன்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னையே தூக்கி லாக்கப்பில் வச்சிட்டியெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இங்கே பாரு இப்படியே பேசிட்டு இரு, உன்னை வாய் உடைக்க போகிறேன் பாருங்கிறாங்க கார்த்தி. விடுங்க தம்பி, அவன் ஒரு சாக்கடை, அவன் மேலே கல் வீசி எறிஞ்சா அது நம்ம மேலே தான் தெரிக்கும், அதையெல்லாம் பார்க்கக்கூடாதுங்கிறாங்க மைதிலி. போங்கடா போங்க, டீ குடிக்கிற நேரத்தில் கொஞ்ச நேரத்தில் வெளியே வர போகிறேன் பாருன்னு முத்துவேல் சொல்லிட்டு இருக்கும்போது, டேய் என்னடா ரொம்ப சவுண்டு கொடுக்குற, முட்டியை பெற்றுடுவ, ஒழுங்கா இரு அப்படிங்கிறாங்க இன்ஸ்பெக்டர். மைதிலி கார்த்திகிட்ட நன்றி சொல்கிறாங்க. நீங்கள் மட்டும் கொஞ்ச நேரத்துக்கு வராமல் இருந்திருந்தா அந்த ராஸ்கல் என்னை நாசம் பண்ணியிருப்பான். சரி வீட்டுக்கு வாங்க, உங்களை பார்த்தா அத்தை ரொம்ப சந்தோஷப்படுவாங்கங்கிறாங்க. கார்த்தியும் சரின்ட்டு வீட்டுக்கு போகிறாங்க. ஜானகி அம்மா கார்த்தியை பார்த்து அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. அப்போவே ரேவதியும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஜானகி கார்த்தியை வாங்க மாப்பிள்ள சாப்பிடலான்னு கூப்பிடுறாங்க. ரேவதிக்கு சந்தேகமாக இருக்கு, என்ன நடக்குது நாளை பார்க்கலாம்.